இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. சரிங்களா? சேனல் நேம் வந்து ஏஐ கால்குலேஷன்ஸ். இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம் அப்படின்னா, புதன்கிழமை 50-50 அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing பார்க்க போகிறோம். ஆனால் லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 701 324. சரிங்களா? இப்போ ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 121. 17/12/2024 அடிச்ச ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 627 505. சரிங்களா? இதுக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தேன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடியும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? நல்ல ஒரு guessing, நல்ல ஒரு வின்னிங் டெய்லியும் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு லைக் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க. சரிங்களா? அதில் வந்து எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஒருவேளை நீங்கள் ஏதாவது பிஸியாக இருக்கீங்க, வேலை அப்படின்றதுனால பண்ண முடியும்னா கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது எடுத்து அதை யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ அந்த ஒரு நோக்கத்துக்காக ஷேர் பண்ணி விடுங்க எல்லாத்துக்கும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. திரும்ப திரும்ப சொல்கிற ஒரு விஷயம் அதுதான், நீங்கள் ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வெற்றி வாய்ப்பையும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போகிறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? பொறுமையாக வந்து பாருங்கள், கேளுங்க. ஸோ தெளிவாக புரிஞ்சிச்சு அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புவோம். மேட்ச் பண்ணி 5 5 பேர் எடுங்க, 5 ஜோடி 5 ஜோடி இது எடுங்க. ABBCC ABC 3D number எடுங்க. மெஸ்ஸி நம்பர் வந்தப்பறம் கொடுக்குறப்ப போட்டு டெய்லியும் வந்து நீங்கள் 3D win பண்ணலாம். சரிங்களா? ஸோ இப்போ எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம் அப்படின்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இங்கேயும் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுலேயும் 5ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். 5 5 நமக்கு சிங்கிள் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஸோ நம்ம ஒரு டபுள்ஸ் ஓரியன்டாக தான் எல்லாமே எடுத்து கொடுத்துருந்தோம். 5ஆம் நம்பர் வச்சு தான் கொடுத்துருந்தோம் சொல்லியிருந்தேன் நான். அப்படி 5ஆம் நம்பர் வச்சு தாங்க எல்லாமே கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருந்தேன் நான். ஸோ அது கூட இன்னொரு 5 மேட்ச் பண்ணாமல் விட்டுட்டோம். ஸோ இருந்தாலும் ஆல் போர்ட்லேயும் ஒரு 5ஆம் நம்பர் வருங்க அப்படின்றத சொல்லியிருந்தோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு முழு வின்னிங் இருக்கும். சரிங்களா? நேற்று நம்ம வீடியோ போடல. சரிங்களா? நம்ம கொடுத்த நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 933 505ன்னு இருக்கும். ஆனால் நமக்கு வந்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா முன்னாடி 7 505ன்னு வந்திருக்குங்க. சரிங்களா? ஸோ இருந்தாலும் இதில் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் வந்தால் தான் நம்ம வந்து நம்ம ஒரு வீடியோ போடுவோம், சொல்லுவோம். சரிங்களா? முதல் நம்பர்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். பட் ஆனால் நம்ம மெயினாக 3 3ன்னு போயிருந்தோம் இங்கே. சரிங்களா? இந்த பக்கம் நம்ம பார்க்கல, அந்த பக்கம் தான் எடுத்து அடிச்சிருக்காங்க. நம்ம அதாவது நம்ம அவங்க எந்த ஃபார்மேட்டில் போகிறாங்க அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுதுங்க. ஏன்னா நம்ம எடுத்து கொடுக்குற நம்பரில் அது இருக்குது. உள் நம்பர் இந்த மாதிரி மிஸ் ஆயிடுது, சில டைம் பவரில் மிஸ் ஆயிடுது. பட் இருந்தாலும் வந்து நம்ம சிங்கிள் போர்டில் 5 5 கொடுத்துருக்கோம். இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு 505 வந்திருக்கு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? நம்ம இன்றைக்கி உண்டான guessing பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில், சாரி ஃப்ரெண்ட்ஸ், சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டு பார்த்தீங்க அப்படின்னா 7. சரிங்களா? ஏ போர்டில் 7 1 4, சப்போர்ட்டுக்கு 8, பி போர்டில் 2 8 4 1, சி போர்ட்லேயுமே 7. சரிங்களா? நேற்று 7 கொடுத்துருந்தோம், இன்றைக்கும் 7 ரிப்பீட்டாக கொடுத்துருக்கோம். 7. சரிங்களா? 2 0 8 9ன்னு கொடுத்துருக்கோம். இதில் ஒரு நம்பர் நம்ம மார்க் பண்ணுறேங்க, இம்பார்ட்டன்ட் நம்பர் மார்க் பண்ணுறேன். ஒரு நம்பர் நம்ம மிஸ் நம்பர் பார்த்துட்டு இது பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம டெய்லியும் அதை தான் சொல்கிறோம், அப்படி தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஏ போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த ஃபஸ்ட்டு 3 நம்பருமே இம்பார்ட்டண்ட்டு, அதெல்லாம் நான் 2 நம்பர் மார்க் பண்ணுறேங்க. சரிங்களா? அதேமாதிரி பி போர்ட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா நான் இந்த 3 நம்பருக்கு போகிறேங்க. ஒன்றா நம்பர் நம்ம இங்கே எடுத்து இல்லை, ஏ போர்டில் தான் ஒன்று அதிகமாக வருதுங்க. ஸோ இருந்தாலும் நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். சரிங்களா? அதேமாதிரி சி போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குதுங்க. சரிங்களா? நேற்றும் கொடுத்துருந்தோம், இன்றைக்கும் கொடுத்துருக்கோம் 7ஆம் நம்பரை. ஸோ அதை தவறுனுச்சு அப்படின்னா ஒரு 2ஆம் நம்பர், அதனுடைய பவர் 2ஆம் நம்பர், அந்த மாதிரி தான் சி போர்டு அமைஞ்சிருக்கு. இதையும் தாண்டினா நமக்கு 0. ஏன்னா நமக்கு அடிக்கக்கூடிய ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இதுக்கப்புறம் மிஸ்ஸின் நம்பர் 2 ட்ரையல் இருக்குது. ஸோ அதில் எதை வேணாலும் இது மாறலாங்க. அதனால் இந்த 3 நம்பர் மெயினாக கொடுக்குறேன். சரிங்களா? 8 9 அப்படின்னு இருக்குங்க. நான் 9ஆம் நம்பர் நான் மார்க் பண்ணுறேன் நான். சரிங்களா? 9ஆம் நம்பர் மார்க் பண்ணுறேன். மிஸ்ஸின் நம்பர் வந்ததுக்கப்புறம் 9 வந்துச்சுனாலும் 8 வந்துச்சுனாலும் மாற்றி எடுத்துக்கலாம். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா 5 அப்படின்னா ஒரு 8க்கான வாய்ப்பு இருக்குது, 4 அப்படின்னா 9க்கான வாய்ப்பு இருக்குங்க. ஸோ இது 2 நம்பருமே வந்து நம்ம ரிசல்ட்டை வச்சு கொடுக்குறோம். இது மிஷின் நம்பரில் வந்துருச்சு அப்படின்னா, இதனுடைய பவர்ஸ் வந்துருச்சு அப்படின்னா மாறும். அதுக்காக அதை ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணான்னு சொல்கிறதுக்கு ரீசன் இதுதான். சரிங்களா? மிஷின் நம்பர் வச்சு தான் அதை சொல்கிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நான் எப்படி சொல்லியிருந்தேனோ, ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் 7ஆம் நம்பர் சொல்லியிருந்தேனோ அதை வச்சு தான் மேட்ச் பண்ணியிருப்பேன். ஸோ 2 7 7 7 4 4. சரிங்களா? இருக்கும் நமக்கு எல்லாமே சிங்கிள் போர்ட்லேருந்து எடுத்து மேட்ச் பண்ணியிருக்கேன். சிங்கிள் போர்டில் தான் நமக்கு 3D தட்டி தூக்குறோம் எப்பவுமே. அதுக்காக வந்து அதை வச்சு இப்போ மேட்ச் பண்ணுறோம். சிங்கிள் போர்டுக்கு தனியாக ஃபார்முலா எடுக்கிறது இல்லை. சரி, நம்ம ஏபிபிசிஎஸ்சி இதுலேருந்தே எடுத்துக்கிறோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 11 68 66, அடுத்தது 79, முடிஞ்சால் ஒரு 97 யூஸ் பண்ணிக்கோங்க. 85 42.
40 முடிஞ்ச ஒரு 04, இது ரெண்டுக்கு மட்டுங்க. சரிங்களா? இங்கே கூட எழுதுறேன் நான். 9 7 0 4 யூஸ் பண்ணிக்கோங்க. 89 63ங்க. இந்த மாதிரி தான் நமக்கு ஏபிபிசிஎஸ்சி அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக எல்லா போர்டும் அதில் பாஸ் ஆகுங்க. சரிங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி guessing அமைஞ்சிருக்கு. அந்த மாதிரி தான் நம்மளும் எடுத்து கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக எல்லா போர்டும் வந்து தட்டி தூக்கும். சரிங்களா? இப்போ ஆல் போர்டு பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஆல் போர்டு பார்க்குறதுக்கு முன்னாடி திரும்ப நான் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சரிங்களா? ரொம்ப நாளாக நம்ம கேட்டுக்கிற ஒரே ஒரு விஷயம் தான், லைக் பண்ணுங்கள். எந்த அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு மோட்டிவேஷன் நம்ம ரெகுலராக வீடியோ டெய்லியும் போடுவோங்க, ஒரு கமிட்மெண்ட் ஆகி. அதுக்காக லைக் பண்ணுங்கள். நம்ம அது இல்லாமல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா 6 வின்னிங் நம்ம கொடுத்துட்டோம். சரிங்களா? ஏபிசி 3D number 6 winning daily winning கொடுத்துட்ருக்கோம். ஏபிசி மட்டும் நான் சொல்கிறேன் நான். சரிங்களா? ஸோ அதுக்காக ஒரு லைக் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, நிறைய இருக்கும். அதில் வந்து நம்ம KLDR சம்மந்தமாக நிறைய குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலுக்கு எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சரிங்களா? உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்காக ஷேர் பண்ணி விடுங்க. ஒருவேளை அவங்க நீங்கள் வேலை ஏதாவது பிஸி அப்படின்னு பண்ண முடியலனா கூட அவங்க எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க இல்லையா? உங்கள் கணக்கில் வருது, அவங்க கணக்கில் வருது, ஏதோ ஒன்று மேட்ச் பண்ணி கூட அவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. அதுமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். திரும்ப சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக பொறுமையாக கேளுங்க. சில இதெல்லாம் நம்ம வேர்டிங்கில் சொல்லுவோம், இந்த நம்பர் இப்படி மேட்ச் ஆகுது அப்படி மேட்ச் ஆகுதுன்னு. நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு போனீங்கன்னா அது புரியாதுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணிங்கன்னா உங்கள் வெற்றி வாய்ப்புன்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? இப்போ ஆல்பர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்பர்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து 2 7 போகிறேன். அது கூட ஒரு 4ஆம் நம்பர் இருக்கணும்னு சொல்கிறேன். ஸோ இதில் தான் 3D அமையணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? ஸோ இதுலேருந்து கேரண்டியாக 2 நம்பர், இந்த 3லேருந்து கேரண்டியாக 2 நம்பர் வரும். அப்படி தான் என்னுடைய guessing அமைஞ்சிருக்கு. இதை தாண்டி போனால் நமக்கு ஒரு 8ஆம் நம்பர் இல்லைன்னா அதனுடைய பவர் 3ஆம் நம்பர், இதுதான் அவங்க வந்து 3Dயில் அமையும். சரிங்களா? மெயினாக கொடுத்தது 3 நம்பர். அது கூட நம்ம வந்து 2 நம்பர் வரும்னு சொல்லிட்டோம். இதில் 2 நம்பர் வரும்னு சொல்லியிருக்கோம். அதை தாண்டினா இது 3D அமையுது அப்படின்னு இப்படி தான் அமையும். ஏன்னா அந்த மாதிரி தான் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ அதிகப்படியான கணக்குகள் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 8ஆம் நம்பருக்கே போகலாம். வேணா 5 அடிச்சிருக்கு, அதனால் ஒரு 8ஆம் நம்பருக்கே போகலாம். அந்த பேரில் நம்ம இங்கே ஏபிசி 3D நம்பர்ஸ்லாம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 3D numbers பார்க்குறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதை அப்படியே எடுத்து கொடுப்போம். ஏன்னா அதில் தான் அதிகப்படியான கணக்கில் நமக்கு வரும். சரிங்களா? ஏன்னா மேக்ஸிமம் யூஸ் பண்ணிக்கோங்க. 6 டிஜிட் இருந்தனா கூட யாருக்காவது அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், 4D யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுனால தான் எடுத்து கொடுக்குறோம். ஸோ அதை பயன்படுத்திக்காங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸோ 180 7 7 3ங்க. சரிங்களா? 180 7 7 3, 128 4 4 0. சரிங்களா? 87 207ங்க. அந்த 2 7 வச்சு கொடுத்துருக்கோம், 0 வச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், 8ஆம் நம்பரும் இருக்கும், 7ஆம் நம்பரும் இருக்கும். அதுக்காக தான் 8 3ன்றது சேர்ந்து வரும்னு சொல்லியிருக்கேன். எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எக்ஸ்ட்ரா கொடுத்தது நம்ம இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் எக்ஸ்ட்ரா சொன்ன நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா உள் நம்பராக வரதுனால அது முன்னாடி வரத்துக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால எடுத்து கொடுத்துருக்கு. இப்போ புரியுதுங்களா? அதனோட விளக்கத்துக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க.
ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதிகப்படியான கணக்கில் இது ரெண்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தாங்க இருக்குது. இது மூணுமே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. எப்பயுமே மேலே கொடுக்குற நம்பர் எதாக இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் ஃபஸ்ட்டில் எழுதுகிற நம்பர். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா 39 042. இந்த 042 வந்து ரொம்ப நாளாக ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? ஃபாலோயிங் நம்பர்னால் உங்களுக்கு தெரியும். இதையே தாங்க அப்படியே திருப்பி 240 எழுதிக்கிறேன். நிறையா நம்பர் இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுறீங்க. மேக்ஸிமம் உத்து பாருங்கள், வீடியோவை தெளிவாக கேளுங்க. இதை இந்த பக்கம் கொடுக்குறது பூரா ஒரு சப்போர்ட்டாக தான் இருக்கும். நம்ம இதையும் சரி, எம்சி guessing குரூப்லேயும் சரி, எல்லாத்துலேயும் சரி, இந்த நம்பர் இந்த பக்கம் மெயினாக இருக்கும். அதுக்கு சப்போர்ட்டு ஒரு நம்பர் பவர் இப்படி தான் மாறி இருக்கும். 042 கொடுத்துருக்கோம், 240 கொடுத்துருக்கோம். இது ஒரு நம்பர், இது ஒரு நம்பர், நிறைய நம்பர் இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. மொத்தமாக இப்போ ஒரு 10 to 15 நம்பருக்குள்ளே தான் வரும். சரிங்களா? அதில் 5 நம்பர் தான் உங்களை எடுக்க சொல்கிறேன் நான். சரிங்களா? 80 538ங்க. அப்புறம் வந்து 6775 மேலே ஏற்கனவே 773 கொடுத்துருக்கோம். அதோட ஒரு 5ஆம் நம்பர் சேர்த்திருக்கோம். புரியுதுங்களா? இங்கே பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் சேர்த்திருக்கோம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்பிளாக தெரியுங்க. நீங்கள் வந்து சி போர்டு 5 7 9 உங்கள் கணக்கில் எது வருதோ மேட்ச் பண்ணி இதில் ஒரு நம்பர் பிக் பண்ணுங்கள். அப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 5 நம்பர் சாதாரணமாக எடுக்கலாம். நீங்கள் 5 நம்பர் கூட எடுக்கிறதுக்கு பத்தாது உங்களுக்கு. 9 9 2. சரிங்களா? என்ன சொல்கிறன்றது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேங்க. நம்ம என்ன விஷயத்த சொல்கிறோம் அப்படின்றது சும்மா மேலோட்டமாக பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நிறையா நம்பர் இருக்குன்னா நிறையா நம்பர் தான் உங்கள் கண்ணுக்கு தெரியும். சரிங்களா? பாருங்கள், 1 1 2 1 1 6 மேக்ஸிமம் ஒரே நம்பர் தான். உங்களுக்கு வந்து சி போர்டு 2 6 அப்படின்றது எப்படி தோணுதோ அந்த மாதிரி எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு தான் கொடுத்துருக்கோம். நமக்கு ஃபார்முலாவில் ரெண்டுமே வருது. அதுக்காக தான் இதையும் எடுத்துக்கிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டையும் மேட்ச் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். மிஷின் நம்பர் வந்தப்பறம் இந்த பேர் கொடுத்தா யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? 863 638 ரெண்டும் ஒரே நம்பர் தாங்க. நான் பாக்ஸ் எல்லாமே பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு போயிடலாம். அப்போ 6 நம்பர் நீங்கள் கணக்கு போட்டு ஒருத்தர் அடிப்பார். 20 × 6 120 நம்பர், நாங்கள் எங்கே போகிறது அப்படின்னு கேட்பார். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் தான் வந்து நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. நம்ம கொடுக்குற நம்பர் பொறுமையாக பார்த்தீங்கன்னா தெரியும். 618 ஏற்கனவே அடிச்சிருக்கு. இந்த ட்ரிப்பும் வந்து ரொம்ப கணக்கில் அதிகப்படியாக வருதுங்க. ஸோ அதனால் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்டுங்க. சரிங்களா? இந்த 112 116 கொடுத்துட்ருக்கோம். அதுக்குள்ளே நம்ம 411 அந்த மாதிரி அடிச்சிருச்சு. பட் இருந்தாலும் அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. 668. புரியுதுங்களா? இதுக்கு அப்படியே பவர் எடுத்திருக்கோம். 564 ரொம்ப நாளாக வந்துட்டு இருக்க நம்பர். அந்த 564 641 இந்த மாதிரி நம்பர் ரொம்ப நாளாக வர நம்பருங்க, பார்த்துக்கோங்க. அதேமாதிரி 042 கொடுத்துருந்தோம், அப்படியே 27 மாற்றிருக்கோம். 927 942 992 நம்மக்கிட்ட இருக்குது. சரிங்களா? கொடுத்துருக்கோம். இப்படி தான் கம்பேர் பண்ணணும். நீங்கள் கம்பேர் பண்ணிட்டு ஓ இந்த நம்பர் தான் இது பவர் எடுத்து கொடுத்துருக்காங்கன்னு இது பண்ணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 207க்கு பார்த்தீங்கன்னா நான் இவ்வளோ நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன் நான். சரிங்களா? 207க்கு 627 கொடுத்துருக்கேன், 327 427 கொடுத்துருக்கேன். இதெல்லாம் ஒரு ஃபாலோயிங் நம்பருங்க. ஒருவேளை இந்த 6க்கு நீங்கள் 1 வச்சு கூட 127 கூட ப்ளே பண்ணலாம். எழுதிடுறேன் நான். சரிங்களா? அந்த பேர் அதிகமாக இருக்கிறதுனால அதை நான் கொடுத்துருக்கேன். அதேமாதிரி 440 கொடுத்துருக்கோம். 44 அதுக்கு பவர் 5 கொடுத்துருக்கோம். 443 கொடுத்துருக்கோம். என்னை பொறுத்த மட்டும் இதெல்லாம் ஒரே நம்பர் தான். சரிங்களா?
அதனுடைய இது வந்து நீங்கள் சி போர்டை வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம். உங்கள் கணக்கில் அதாவது கண்டிப்பாக வரும். அப்படி வந்துச்சு அப்படின்னா எடுத்து யூஸ் பண்ணுங்கள். 5 நம்பர் திரும்ப வருதுன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லை அதுக்கு பவர் வருதுன்னா இதை யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். 236ங்க. இந்த மாதிரி தாங்க ஏபிபிசி நம்ம ஏபிசி 3D numbers அமைஞ்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்ல ஒரு guessing இருந்து அமைஞ்சிருக்கு இன்றைக்கி. கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு வின்னிங் இன்றைக்கி வரும். ஸோ எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. நான் திரும்ப சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நம்ம போகிற வீடியோவுக்கும் அது வந்து ஒரு என்கரேஜாக இருக்கும், ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு லைக் பண்ணுங்கள். எல்லா வீடியோவுக்கும் நீங்கள் கொஞ்சம் லைக் பண்ணி விடுங்க. ரெகுலராக உங்களுக்கு நான் ஒரு கமிட்மெண்ட் ஆகி வீடியோ போடுவோம். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப் நிறைய இருக்குங்க. அதில் KLDR சம்மந்தமான குரூப் நிறைய இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்து ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் நம்மளால் வந்து வின்னிங் வாங்க முடியும். நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணால் உங்கள் வெற்றி வாய்ப்பையும் ஸ்கிப் பண்ணுறீங்க, சரிங்களா? ஸோ எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.